ஒரு கிராமத்துப் பள்ளியில் ஒரு பெரிய மரத்தடியில் ஒரு ஞானமுள்ள ஆசிரியர் அமர்ந்திருக்கிறார். மாணவர்கள் அவரை சுற்றி அமர்ந்து ஆவலுடன் கேட்கின்றனர். ஆசான் மாணவர்களை நோக்கி கேட்டார், என் இனிய மாணவர்களே, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் எது என்று தெரியுமா? முதல் மாணவர், வலிமை ஐயா. இரண்டாம் மாணவர், அறிவு. மூன்றாம் மாணவர், செல்வம். ஆசான் சிரித்தபடி கூறினார், இல்லை குழந்தைகளே, மிகப்பெரிய ஆயுதம் தன்னம்பிக்கையே. இதை விளக்க ஒரு இளைஞனின் கதையை சொல்லட்டுமா? அவன் பெயர் வெற்றி. ஆசான் கூறத் தொடங்கினார். வெற்றி என்ற இளைஞன் அவன் கிராமத்தில் தனது வணிக கருத்துக்களை மக்களிடம் ஆர்வத்துடன் பகிர்ந்து கொண்டான். அவன் கடின உழைப்பாளியாகவும் சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற உறுதியுடனும் இருந்தான். இருப்பினும் அவனது கிராமத்தில் இருந்த மக்கள் அவனை ஊக்கப்படுத்தவில்லை. வெற்றி ஒரு கடைக்காரரிடம் பேசுகிறான். ஆனால் கடைக்காரர் மறுப்பது போல் தலையாட்டுகிறார். கடைக்காரர், வெற்றி, இது சாத்தியமா? அனுபவம் உள்ளவர்களே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். வேறு ஒருவர், வேலை பார்த்துக்கொள், தொழில் உனக்கு வேண்டியது அல்ல. வெற்றிக்கு மனவேதனை ஆனாலும் அவன் விடாமுயற்சி கொண்டவன். அவன் கடன் எடுத்து ஒரு சிறிய கடை ஆரம்பித்தான். ஆனால் அனுபவம் இல்லாததால் தோல்வியுற்றான். ஒரு மாலை வெற்றி ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தனது காலியாகிய கடையை பார்த்து கொண்டிருந்தான். தோல்வியின் கனத்தை அவன் மனம் உணர்ந்தது. வெற்றி நினைத்து கொள்கிறான், ஏன் நான் தொடர்ந்து தோல்வி அடைகிறேன்? இது மூன்றாவது முறையாக எனது தொழில் வீழ்ச்சி அடைந்து விட்டது. அவன் சந்தேகமடையத் தொடங்கினான். கிராம மக்கள் சொன்னது உண்மையா என்று யோசிக்கிறான். ஆனால் திடீரென அவன் தாத்தா சொன்ன வார்த்தைகள் நினைவிற்கு வந்தன. கடந்த கால காட்சியில் வெற்றி ஒரு அரச மரத்தடியில் தனது தாத்தாவுடன் அமர்ந்திருக்கிறான். தாத்தா, வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி எப்போது தொடங்குகிறது என்று தெரியுமா? வெற்றி, நாம் ஜெயிக்கும் போது தாத்தா. தாத்தா சிரித்தபடி, இல்லை குழந்தையே, வெற்றி தோல்வியிலிருந்தே தொடங்குகிறது. ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்கிறவரை தோல்வியால் உன்னை வெல்ல முடியாது. அந்த வார்த்தைகள் வெற்றியின் மனதில் எதிரொலித்தன. தன்னம்பிக்கையை விடுவதுதான் உண்மையான தோல்வி என்பதை அவன் உணர்ந்தான். வெற்றி தன்னம்பிக்கையுடன் எழுந்தான். அவன் செய்த தவறுகளை ஆராய்ந்து வணிகத்தை பற்றி அறிந்து கொண்டு மீண்டும் முயற்சி செய்தான். இந்த முறை அவன் எச்சரிக்கையாக திட்டமிட்டான். விடாமுயற்சி, நம்பிக்கை, அறிவு ஆகியவற்றை இணைத்தான். சிறிது நாட்களிலேயே அவனது தொழில் வளரத் தொடங்கியது. அது பெரிய வெற்றியாக மாறியது. வாடிக்கையாளர்கள் கடையை நிரப்பினர். ஒரு காலத்தில் அவன் வளர்ச்சியை சந்தேகித்த அதே கிராமவாசிகள் இப்போது அவனை பாராட்டினர். முன்னர் வெற்றியை விமர்சித்த கடைக்காரர், வெற்றி, உன்னுடைய பொறுமையும் தன்னம்பிக்கையும் இன்று உன்னை வெற்றி அடைய வைத்துள்ளன.
ஆசான் மாணவர்களை பார்த்து சிரித்தபடி கேட்டார். அப்படியென்றால் குழந்தைகளை, வெற்றியின் கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? முதல் மாணவர், நாம் ஒருபோதும் தன்னம்பிக்கை கைவிடக்கூடாது ஐயா. இரண்டாம் மாணவர், தோல்வி வெற்றியின் தொடக்கம்தான். மூன்றாம் மாணவர், தன்னம்பிக்கைதான் முக்கியம். ஆசான் தலை அசைத்தபடி சொன்னார். ஆமாம், இந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். சிறிய விளக்கு கூட இருண்ட அறையை ஒளிரச் செய்யும். அதுபோல சிறிய தன்னம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். தோல்வியை கண்டு பயப்படுகிறீர்கள் என்றால் வெற்றி உங்களிடம் வராது. நம்பிக்கை இல்லாத முயற்சி வீண். ஆனால் தன்னம்பிக்கையுடன் கூடிய ஒரு சிறிய முயற்சி கூட பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். உன் மீது நம்பிக்கை கொள். உன் நம்பிக்கை உன் வெற்றி. இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்றால் கமெண்டில் சொல்லுங்கள்.